Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாக லைவாக செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்கன்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே எங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் வந்து இருக்குது. இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் டேட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துக்கிட்டே வந்து எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் என்னதான் டிவியில் பார்க்குறீங்க, யூடியூப்பில் பார்க்குறதா இருந்தாலும் லைவ் உங்கள் மொபைல் அப்டேட்டில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து அஃபீஷியலான உங்களுடைய வெப்சைட்லேயே வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். இதில் வந்து இதுக்கான டேரக்ட் லிங்க் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எலெக்ஷன் அதாவது election dot result dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வெப்சைட் கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு வெப்சைட் வரும். இந்த இடத்துல பார்லிமெண்ட்ரி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த இடத்துல அப்டேட்ல இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டேட் வைஸ் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ரிசல்ட் வந்து செக் பண்ண முடியும். கரண்ட் அப்டேட் படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துல ஜென்ரல் எலெக்ஷன் டு பார்லிமெண்ட்ரி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸ்ன்னு இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிற நம்ம இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு அப்படிங்கிற செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து லீடிங்கில் யார் வந்து இருக்காங்க, எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஒன் பை ஒன்னாக வந்து வரும். ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு இதாக உங்களுக்கு வந்து பார்ட்டி வைஸ் அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பார்ட்டி ரிசல்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ தொகுதிகள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து எத்தனை மாவட்டம் இருக்கோ அதுக்கு தனியாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான அந்த ஒரு தொகுதிகள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இப்போ நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை வந்து இப்போ வந்து செலக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து சென்னை சென்ட்ரல் அப்படிங்கிற நம்ம செலக்ட் பண்ணுறோம். அதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா சென்னை சென்ட்ரலில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வேட்பாளராக நின்றாங்களோ அவங்க நேம் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும். இதில் அவங்கவுங்க அவங்க வந்து எத்தனை ரிசல்ட்ஸ் வந்து எத்தனை ஓட்டு வந்து எண்ணிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஒன் பை ஒன்னாக வந்து கவுண்டிங் வந்து லைவ் அப்டேட்ல உங்களுக்கு வந்து கவுண்ட் ஆகிட்டே இருக்கும். இதே இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். வேறு ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நோட்டாவுமே கொடுத்துருக்காங்க. நோட்டாக்கு வந்து எவ்வளோ என்ட்ரி விழுந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களால் இந்த இடத்துல ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.